நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதற்கு இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு கிராமப்புறத்தில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கோழி குஞ்சு வளர்க்கும் திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறது. இந்த கோழி குஞ்சு வளர்க்கும் திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏன் அறிவிக்கவில்லை என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, பல நாட்களாக நீங்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு உண்டான கேள்விகளை நான் கேட்க தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, 93 60 80 4000 என்று சொல்கிறேன். 9360804000 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய விவரங்களை, குறிப்பாக நீங்கள் யார், எந்த ஊர் அப்படிங்கிறது முக்கியமாக எனக்கு தேவை. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் எனக்கு வந்த பிறகு நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களை நம்முடைய கை கொடுக்கும் கை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மற்றதுக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன். நண்பர்களே, தமிழக அரசு பல்வேறு துறைகளின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை அமல்படுத்தி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கால்நடை பராமரிப்பு துறை என்று ஒரு துறை இருக்கிறது. அந்த துறையின் சார்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக தமிழக அரசின் சார்பாக ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாட்டுக்கோழி வளர்ப்பை ஊக்குவிக்கவும் கிராமப்புறங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் நடப்பு நிதியாண்டில், நன்றாக கவனிங்கள் நண்பர்களே, நடப்பு நிதியாண்டில் ஏழ்மை நிலையில் உள்ள கணவனை இழந்த ஆதரவற்ற கைவிடப்பட்ட 38,700 பெண் பயனாளிகளுக்கு 4 வார வயதுடைய 40 நாட்டின கோழி குஞ்சுகள் 50% மானியத்தில் வழங்க சென்னையில் உள்ள செயின்ட் தாமஸ் மவுண்ட் ஊராட்சி ஒன்றியத்தை தவிர, அது ஒரே ஒரு ஊராட்சி ஒன்றியத்தை தவிர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் ஒரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு 100 பயனாளிகள் வீதம் ரூபாய் 624 லட்சத்தில், அதாவது 6 கோடி 24 லட்ச செலவில் செயல்படுத்தப்படுகிறது. ஒரு பயனாளிக்கு 50% பின் மானியமாக ரூபாய் 1600 வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி குறிப்பானது வெளியாயிருக்கு. இதில் யாருக்கு அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க? கணவனை இழந்த ஆதரவற்ற கைவிடப்பட்ட 38,700 பெண் பயனாளிகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் திரும்பி கேட்குறேன், இந்த கேட்டகரியில் பூராத்துல ஏன் மாற்றுத்திறனாளிகள் வரல அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தமாக இருக்குது.
இன்னைக்கு கைவிடப்பட்ட இந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டா கூட பல மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு உற்றார் உறவினர்களால் நண்பர்களால் கைவிடப்பட்ட நிலையில தான் இருக்காங்க. அடுத்து என்ன சொல்றீங்க? ஆதரவற்றங்கிறீங்க. எந்த மாற்றுத்திறனாளிக்கு இன்னைக்கு யார் ஆதரவாக இருக்கா? யாருமே எங்களுக்கு ஆதரவா இல்லையே. எங்களால் என்ன பிரயோஜனம்? தண்டச்சோறு, உன்னால் ஒரு பிரயோஜனம் இல்லை, செத்து தொலைய வேண்டியதானே. இப்படித்தானே பல்வேறு வார்த்தைகள் வசவுகள் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விதமான தகுதிகளும் மாற்றுத்திறனாளிக்கு இருக்கா இல்லையா? அப்போ இந்த திட்டத்தை ஏன் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் கொண்டு சேர்க்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கு. யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம், இந்த 3 கேட்டகரி விண்ணப்பிக்கலாம்னு சொல்றீங்க, மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிக்கலாம்னு ஒரு மறைமுகமாக சொல்றீங்க. நேரடியாக மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிச்சிருந்தா மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்கல்ல. எந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்துகிற போதும் மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி மாற்றுத்திறனாளிகள் உள்ளடக்கியதாக அந்த திட்டம் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக 25% ஒதுக்கீடு அதிகப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே 38,700 பெண் பயனாளிகளுக்கு நாங்கள் வழங்க போறோம்னு சொல்றீங்களே, இதில் ஏன் மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்யலை அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வியாக இருக்குது. அப்போ மாற்றுத்திறனாளிகளை நீங்கள் தேர்வு செஞ்சிருக்கணும். நகர்ப்புறத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் கோழி குஞ்சு வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுடைய இடவசதி, அவங்க இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் வீடு, அதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக கோழி குஞ்சுகள் வந்து வளர்த்தணும் அப்படின்னா அதுக்கான இடவசதி பரப்பளவுலாம் நிறைய வேணும். அதனால விட்டுருவோம். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் இந்த திட்டத்தை இதுவரை கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்களா? இப்படி ஒரு திட்டம் இருக்கிறது என்பதையே அந்த மக்களுக்கு தெரியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த திட்டத்தின் கீழே வந்து கோழி குஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் கால்நடை பராமரிப்பு துறைக்கு ஒரு கடிதம் எழுதி அதை மாவட்ட ஆட்சியர் மூலமாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட அந்த கடிதத்தை நான் கொடுக்குறேன். கொடுத்த உடனே மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாரு, யாருக்கெல்லாம் தேவையோ அவங்கெல்லாம் மனு கொடுக்க சொல்லுங்கள், தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு உத்தரவு வர்றேன் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார். போன திங்கட்கிழமை நடந்த விஷயம். அப்போ அந்த கலெக்டர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் நான் சம்மந்தப்பட்ட அந்த கால்நடைத்துறை அலுவலகத்துக்கு போகிறேன். போய் அங்கே இருக்கிற அதிகாரி பார்க்குற போது அப்படி ஒரு திட்டமே இல்லை, இது சென்ற ஆண்டு நடந்தது, இந்த ஆண்டு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கு? நடப்பு நிதியாண்டில்னு சொல்லியிருக்கு. நடப்பு நிதியாண்டுனா என்ன? இந்த அறிவிப்பு வந்து ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதங்கும்போது ஏப்ரல் 25லேருந்து மார்ச் 26க்கு உட்பட்டதான் நடப்பு நிதியாண்டு. அப்போ பழைய விளம்பரத்தை யாராவது நீங்களே சொல்லுங்கள். உங்க ஒரு கடை வச்சுருக்கீங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் கொடுத்துருப்பீங்க, அந்த ஆஃபரை போய் இப்போ போய் யாராவது விளம்பரப்படுத்துவாங்களா? நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ் கொடுத்தேன், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா வாஷிங் மிஷின் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் விளம்பரம் கொடுத்துருப்பீங்க. அந்த விளம்பரத்தை இன்றைக்கி யாராவது கொடுத்தா நம்புவாங்களா அவங்க? அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய செய்தித்துறையின் ஒரு செய்தி வெளிகிறது என்றால் அது நடப்பு நிதியாண்டு என்று சொன்னால் அது இந்த ஆண்டுக்கு தானே பொருந்தும். அப்போ இது தவறாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரி நம்மள்ட்ட சொல்கிறாங்க. இதுக்கான நிதி ஒதுக்கீடு எதுவுமே பண்ணலை, எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு முழு பூசணிக்காயை சோட்டில் மறைக்கிற மாதிரி அந்த அதிகாரி சொல்கிறாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் தெரியலைங்கிறாங்க.
அப்போ ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை அமல்படுத்துகிற போது அந்த திட்டத்தை பற்றிய முழுமையான புரிதல் யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ அந்த சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? நான் வேணா புல்லு வெட்டுற கத்திரிக்கோள் தர்றேன் அப்படிங்கிறாங்க. மாற்றுத்திறனாளி வேணா விண்ணப்பிக்க சொல்லுங்க, நான் புல்லு வெட்டுற கத்திரிக்கோள் தரேன், புல்லை வெட்டி வீடு வீடா போய் நான் தெரு தெருவா போய் புல்லை வெட்டிட்டு இருக்கிறதா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? 1600 ரூபா மானியத்தில் கோழி குஞ்சு 40 கோழி குஞ்சு தரேங்கிறீங்க. 40 கோழி குஞ்சு நான் வீட்டில் வச்சு வளர்க்குறேன். அதில் ஒரு 10 கோழி குஞ்சு செத்து போனால் கூட பரவாயில்ல, பாக்கி 30 கோழி குஞ்சை வளர்த்து அது ஒரு 3-4 மாதத்தில் வளர்ந்துடும். அதை விற்று அதன் மூலிமா எனக்கு ஒரு பொருளாதாரத்தை நான் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குமா இருக்காதா? அப்போ இதை கேட்டோம்னா முதல்ல தமிழக அரசு என்ன சொல்லுது? மாற்றுத்திறனாளிகளுடைய நலன் பேணக்கூடிய அரசு, மாற்றுத்திறனாளி துறையை தன் கைவசம் செய்யக்கூடிய முதலமைச்சர், மாற்றுத்திறனாளிகளுக்காக எல்லா விதமான பணிகளையும் நாங்கள் செய்வோம், உங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் சொல்லக்கூடிய முதலமைச்சர் இந்த திட்டத்தை அறிவிக்கிற போது மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கிறார். அப்போ பொதுமக்களோட பொதுமக்களாக நாங்களும் வரிசையில் வர்றோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி நாம வந்தோம் அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம்னா கலெக்டர் என்ன சொல்றாரு? கொடுக்குறேங்கிறார். மனு கொடுங்க கொடுக்குறேங்கிறார். ஆனால் அதுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிக்கு அதை பற்றி தெரியலைங்கிறார். சரி, அவங்க வந்து கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநருக்கு கீழே வேலை பார்க்குறவங்க. நான் போனப்போ இயக்குனர் இல்லை, இயக்குனர் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் கால் பண்ணிட்டு இருக்கேன், சரி சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட அதிகாரிகள் இருக்கிற போது ஒரு திட்டத்தை தமிழக அரசு அதை மக்களுக்கு பயனடைய வேண்டும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிற போது அந்த திட்டத்தினுடைய முழுமையான பலன்களை மாற்றுத்திறனாளிகளுக்கோ அல்லது கடைக்கோடி மக்களுக்கோ கிடைக்க விடாமல் செய்வதிலே அதிகாரிகளுடைய பங்கு பெரும் பங்கா இருக்கு. அப்போ இதில் ஏதாவது ஊழல் நடைபெறுகிறதா? அறிவிப்பு ஒரு பக்கம் யாரையா ஒருத்தரை வச்சுட்டு ஜோக்கர்னு கூட ஒரு படம் வந்துச்சு, நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அவர் தனிநபர் கழிப்பறை கட்டுவதற்கு 12,000 ரூபா மானியம் நாங்கள் கொடுக்குறோம், அந்த அடிப்படையில் அந்த திட்டத்தில் பயனாளிகள் விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த படத்தில் கூடிய அந்த படத்தினுடைய கதாபாத்திரங்கள் அப்படி வருது, மக்கள் நிறையா பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க. அப்போ இந்த திட்டத்தை அமல்படுத்துறேன்னு சொல்லி போட்டு என்ன செய்வானுங்கன்னா, வெறும் கதவை மட்டும் நிப்பாட்டி, கதவுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆளாக நிப்பாட்டி நீ போ நீ போ நீ போன்னு சொல்லி வரிசையாக நிப்பாட்டி ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு வெறும் பீங்கானை மட்டும் வச்சு போட்டு குழியும் தோண்டாமல் எதுவும் தோண்டாமல் ஓடி போயிடுவானுங்க. இதுதான் அந்த படத்தினுடைய மைய கருவாக இருந்து அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு அருமையான திரைப்படமாக இருக்கும் ஜோக்கர். அப்போ இதில் எவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது, எவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்குங்கிறத அந்த படத்தில் தெள்ள தெளிவாக காமிப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ஏதாவது 2 பேர் 3 பேர் கொடுத்துட்டு அதில் ஊழல் பண்ணுறதுக்கான திட்டமாக இது. ஏன் மாற்றுத்திறனாளிகள் உள்ளடக்கலை? ஏன் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் யாருமே வந்து தகுந்த பதிலை சொல்லல? அப்போ இது எல்லாம் எங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. ஆக இது சம்பந்தமாக நம்முடைய நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் ஜான்சி ராணி அவர்கிட்ட சொல்லி அந்த கால்நடைத்துறையினுடைய இயக்குநர்கிட்ட சென்னையில் பேசுங்க. பேசி என்ன வழிகாட்டுதல்கள், என்ன பிரச்சனைகள்ங்கிறத உடனடியாக சொல்லுங்கள். நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். மக்களுக்கு தெரியப்படுத்துறதன் மூலமாக அவங்களுக்கு இந்த கோழி குஞ்சுகளை வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளை செய்வோம் அப்படின்னு நம்ம வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை பொறுத்தளவுக்கு மற்ற சங்கங்கள்லேருந்து எப்படி நாங்கள் வேடு வர்றோம் அப்படின்னு கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வழக்கமான திட்டங்கள், பஸ் பாஸ், ரயில் பாஸ், அடையாள அட்டை, 100 நாள் வேலை, இது மட்டும் மாற்றுத்திறனாளிக்கு போதுமானதாக இருக்காது. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பேணுவதற்காக எந்தெந்த துறையிலெல்லாம் திட்டங்கள் வருகிறதோ அத்தனை துறையிலையும் நாங்கள் தலையிடுவோம். அது மாற்றுத்திறனாளிக்கு பிரியாரிட்டி கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும். தோட்டக்கலைத்துறை மூலியமாக மாடி வீட்டு தோட்டம்னு ஒரு கொடுக்குறாங்க. ஒரு 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் பணம் கட்டணும்னா உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா ஒரு 10-12 வகையான செடி, அதுக்குண்டான உரம், அதுக்குண்டான மண், இது எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. பையில் வச்சு வளர்ப்போம்ல, அந்த பை உட்பட அவங்க கொடுக்குறாங்க. இதை மாடியில் வச்சு வளர்த்து நம்ம அதன் மூலிமா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், கத்திரிக்காய், தக்காளி போன்றதை வாங்கிக்கலாங்கிறாங்க. இதுக்கு 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா கட்டணும். அப்போ இது ஏன் மாற்றுத்திறனாளி கொடுக்கக்கூடாது? வெறும் 1500 ரூபாயை மட்டும் வைத்துக்கொண்டு நான் எப்படி வாழ்வது? என்னால் வாழ முடியாது. அப்போ இந்த 1500 ரூபாயை வைத்து வாழ்வதற்கு பதிலாக அதோட அடிஷனலாக இந்த மாதிரி காய்கறி நான் என் வீட்டில் என்னால் தண்ணி ஊற்ற முடியாதா? என்னால் அதை பராமரிக்க முடியாதா? அப்போ இது போன்ற வேலைகளை செய்கிற போது என்னுடைய குடும்பத்திற்கு என்னால் ஆன வருமானத்தை நான் கொடுக்க முடியும். இதை திட்டத்தை அமல்படுத்த சொல்கிறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி மாற்றுத்திறனாளி இறந்துட்டா அடக்கம் பண்ணுறது எங்கே பண்ணுறோம்? ஒரு காலத்தில் குழி தோண்டி புதைச்சிட்டு இருந்தோம். இப்போ குழி தோண்டி புதைப்பது என்பது எல்லா சமூகத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்பட்டு இடப்பற்றாக்குறை காரணமாக பல காரணங்கள் அவங்க சொன்னாலும் கூட மின்மயானங்களை நாடி போகிற போக்கு என்பது அதிகரிச்சிட்டு. அந்த மின்மயானங்களில் போய் அடக்கம் செய்யக்கூடியவர்களுக்கு குறைந்தபட்சம் 5000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் பணம் கட்டினா தான் உள்ளே அடக்கம் பண்ண முடியும், எரிக்க முடியும். அப்போ நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து வலியுறுத்துறதுன்னா, ஒரு மாதத்தில் குறைஞ்சபட்சம் 500லேருந்து 1000 பாடிகளை அவங்க எரிக்கிறாங்க. பெரிய பெரிய இடங்களில் கூடுதலாக எரிக்கிறாங்க, அதோட கம்மியாகவும் எரிக்கிறாங்க. அப்போ மாற்றுத்திறனாளி இறந்தால் இலவசமாக அடக்கம் பண்ணி கொடுங்க, எரிச்சு கொடுங்க. ஏன் எரிக்கக்கூடாது? இருக்கும்போது இவன் தொல்லை, செத்த பிறகும் இவனை தொல்லை, இவனை அடக்கம் பண்ணுறதுக்கு காசு தண்டத்துக்கு அழுக வேண்டியிருக்கு அப்படின்னு பல பேர் பல வீடுகளில் முழங்குறது நமக்கு தெரியுது. அப்போ இலவசமாக மாற்றுத்திறனாளியுடைய அடையாள ஜெராக்ஸை கொடுத்து அவரை இலவசமாக எரிச்சு கொடுங்க அப்படின்னு கூட நம்ம வாழ்வதற்கும் போராடுகிறோம், இறந்த பிறகு அவரை அடக்கம் செய்வதற்கும் போராட்டங்களை நடத்தி அதிகாரிகள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாத்தையும் தமிழக அரசு கவனத்தில் கொண்டு எந்த திட்டத்தை அமல்படுத்தினாலும் அந்த திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக விடுக்கிறேன். தயவு செய்து தமிழக அரசு இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்திலே மாற்றுத்திறனாளிகளும் உள்ளடக்க வேண்டும். நீங்கள் அறிவித்தபடி அந்த 38,700 பயனாளிகளை மாற்றுத்திறனாளிகளும் உள்ளடக்க வேண்டும். இந்த திட்டத்தை பற்றிய முழுமையான விழிப்புணர்வை, புரிதலை அந்தந்த அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும். இதன் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் சமூகம் பலனடைவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி தொடர்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.